அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மேற்கொண்டு வருகிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விஸ்வநாதபுரத்தில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பட்டாசுகள் வெடித்து உற்சாகமான வரவேற்பளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், தற்போதைய விவரங்கள்.
உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை முதற்கட்டமாக தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் நேற்றைய தினம் தொடங்கியிருக்கிறார். முதல் நாளாக தென்காசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஒவ்வொரு பகுதியாக சென்ற பொழுது இதுவரைக்கும் இல்லாத வகையில் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் வழி நெடுகிலும் காத்திருந்து அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். குறிப்பாக ஒவ்வொரு கிராம பகுதிகளிலும் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வீடுகளுக்கு முன்பாக வந்து நின்று புரட்சி தாய் சின்னம்மா எப்போது வருவார்கள், அவர்களை பார்க்க வேண்டும், தங்களுக்கான ஒரு தலைவர் உருவாகி இருக்கிறார், தங்களுக்கான தலைவராக அம்மாவினுடைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர்களாக இது போன்று எங்களை பார்ப்பதற்காக வருகை தரக்கூடிய சின்னம்மா அவர்களை பார்ப்பதற்காக நாங்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கிறோம் என ஒவ்வொரு வீடுகளுடன் குடும்பத்தினர் வாசலில் நின்று வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. அதே போன்று காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் கூட்டம் கூட்டமாக ஆரவாரத்துடன் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஏனென்றால் அம்மாவுடைய திட்டங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பேசக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் திமுக அரசினுடைய அவலங்களை தோலுரித்து காட்டினார். தற்போது நிலவக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்காதது, அதே போன்று ஒவ்வொரு பகுதிகளுக்கு அவர் செல்லும் பொழுது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கான அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையை கேட்டறிந்து அது குறித்து அரசுக்கு எடுத்துரைத்து பேசினார்கள். அதே போன்று தமிழகத்தில் நிலவக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நாள்தோறும் நடைபெறக்கூடிய கொலை கொள்ளை சம்பவங்களையும் கூட விவரித்து ஒவ்வொரு மக்களுக்கும் திமுக அரசினுடைய அவலங்களை எளிதாக தெரியும் வகையில் எடுத்துரைத்து பேசினார். அதே போன்று புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்ட ஒவ்வொரு திட்டங்களையும் மக்களின் ஆழ்மனதில் தெரிந்து கொள்ளும் வகையிலாக எளிமையாக எடுத்துரைத்து பேசினார். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பேச்சை கேட்டு ஒவ்வொரு மக்களும் மிகுந்த ஆர்வத்தோடு படையெடுத்து வந்து அந்த பகுதியில் நின்று அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய காட்சிகளும் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு வீடுகளிலுமே குடும்பத்தினர் தங்களது குழந்தைகளுடன் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அந்த வழியாக செல்லும் பொழுது அவர்களுக்கு கைகூப்பி வணங்கி அவர்களை வரவேற்கிறார்கள். ஏனென்றால் வருங்கால தமிழக தமிழகத்தை ஆளக்கூடிய வருங்கால அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்கக்கூடிய தலைவர் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், நமக்காக வந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் வரவேற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பகுதிகளிலுமே இருக்கக்கூடிய பெண்கள் சால்வுகளை கொடுத்தும் மாலைகளை அணிவித்தும் அந்த பகுதியில் இருக்கிற கோவில்களில் வணங்கி அந்த பிரசாதங்களை வணங்கி கூட வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பெண்களும் இளைஞர்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு அளிக்கக்கூடிய வரவேற்பு என்பது புரட்சி தாய் சின்னம்மா தலைமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலில் மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சி அமைய போகிறது என்ற நம்பிக்கையை தொண்டர்களுக்கு கொடுத்தது. அதே போன்று ஒவ்வொரு தொண்டர்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய வாகனங்களுக்கு அருகே சென்று புகைப்படம் எடுத்துக் கொள்ளு கொள்கிறேன் என ஆர்வத்துடன் கேட்ட பொழுது ஒவ்வொரு தொண்டர்களுடைய கோரிக்கைகளுக்கும் செவி சாய்த்து அவர்கள் அவர்களுடன் புகைப்படம், செல்பி போன்றவைகளை எடுத்துக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் செல்லும் வழியெங்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுத்து இனிப்புகளை வழங்கி அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதே போன்று ஒவ்வொரு பகுதிகளுக்கும் கிராம பகுதிகளுக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்தித்து அந்த பகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனை நிலவுகிறது, உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது என ஒவ்வொரு எளிமையாக ஒவ்வொரு குல ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்திக்கிறார், ஒவ்வொரு இளைஞர்களையும் சந்திக்கிறார். நீங்கள் என்ன படித்துள்ளீர்கள், வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளதா என்பதற்கான பல்வேறு விசாரணைகளை மேற்கொள்கிறார். இப்படியாக ஒவ்வொரு மக்களினுடைய மனநிலை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, அந்த பகுதிக்கான என்ன தேவை இருக்கிறது என்பது குறித்தாக ஒவ்வொரு பொது இடங்களிலும் பொதுமக்களை சந்தித்து பேசுகிறார். இந்த பேச்சு என்பது ஒவ்வொரு பொது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு திமுக தலைமையிலான அரசு தங்களுக்கான பிரச்சனைகளை கண்டுகொள்ளாத ஒரு சூழலில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இது போன்று தங்களுக்கான தங்கள் பகுதிக்கான பிரச்சனைகள் குறித்து பேசுகிறார், அரசாங்கத்துக்கு எடுத்துரைக்கிறார். இது போன்ற அவலங்களை அரசு பொதுமக்களுக்கு கிடைக்காத அவலங்களை எடுத்து பேசுகிறார் என அந்த மக்கள் சொல்லனா மகிழ்ச்சிக்கு ஆளாகின்றார்கள். அப்படியாக ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அம்மாவுடைய திட்டம் வரைக்குமாக அம்மாவுடைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டவை தற்பொழுது திமுக அரசால் முடக்கி வைக்கப்பட்டவைகளை மீண்டும் செயல்படுத்துவேன் என ஒவ்வொரு இடங்களிலும் வாக்குறுதி அளித்து வருகிறார். அதே போன்று புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய பிரதான எண்ணமாக இருப்பது பெண்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தான் அதிக அளவிற்கான திட்டங்களை நமது ஆட்சியில் செயல்படுத்துவோம் என ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று தெரிவித்து வருகிறார். அதே போன்று ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு முதலாளிகளை உருவாக்க வேண்டும். ஒரு தொழிலாளியாக வேலை பார்ப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு பெண் தொழிலாளிகளை முதலாளிகளை உருவாக்கினால் மட்டும்தான் அந்த வீடு வளம் பெறும், அதனால் நாடும் வளம் பெறும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு முதலாளியை உருவாக்குவேன் என எடுத்துரைத்து பேசுகிறார். அதே போன்று ஒவ்வொரு பகுதிகளிலும் செல்லும் பொழுது அந்த பகுதியிலுடைய விவசாயிகளை சந்திக்கிறார், அந்த பகுதியிலுடைய வணிகர்களை சந்திக்கிறார், அந்த பகுதியிலுடைய விவசாயிகளுடைய பிரச்சனை என்னவென்று கேட்டு அதற்கேற்ப பேசுகிறார். அதே போன்று வணிகர்களுடைய பிரச்சனை, அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனை, அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலை பிரச்சனை, பேருந்துகள் முறையாக வருவதில்லை, அதே போன்று ரேஷன் ரேஷன் கடைகளில் முறையான பொது விநியோகம் செய்யப்படுவதில்லை, போதைப் பொருட்களால் இளைஞர் சமூகம் மிகுந்த சிரமத்திற்கான ஒரு சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளுகிறது என புரட்சித்தாய் சின்னம்மா வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு காட்சிகளை கூட பார்க்க முடிந்தது. இப்படியாக திமுக அரசினுடைய அவலங்களை ஒவ்வொரு பகுதிகளிலும் தோலுரித்து காட்டக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய பேச்சுக்கு பொதுமக்கள் மத்தியில் உற்சாக வரவேற்பு கிடைத்திருக்கிறது. செல்லும் இடங்களில் எல்லாம் இருபுறங்களிலும் பெண்கள் பூக்களை தூவி உற்சாகமாக வரவேற்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களும் குழந்தைகளும் சிறுவர்களும் இளம் பெண்களும் அவர்களை பட்டாசு வெடித்தும் பெரிய பெரிய மாலைகளை அணிவித்தும் அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.